தெரிவித்துக் கொள்ள நம்முடைய கேரள சமாஜத்தின் தலைவர் திரு ராதாகிருஷ்ணன் ஐயா, இவர் உருவத்தால் மட்டும் உயர்ந்தவர் அல்ல, உள்ளத்தாலும் உயர்ந்தவர் என்று என்னுடைய சங்கத்தை.
வெள்ளூர் கேரள சமாஜம் ஆரம்பித்து நாற்பத்தி நாலாவது ஓணாഘോഷ പരിപാടി ഇന്ന് ആരംഭിക്കുന്നു. ഇനി നിങ്ങൾക്ക് ഏവർക്കും വന്ന അனைவருக்கும் ഞാൻ നന്ദി പറഞ്ഞുകൊണ്ട് തമിഴ് സംസാരിക്കാൻ പോകുന്നു. வெள்ளூர் கேரள சமாஜம் நாற்பத்தி நாலாவது ஓணம் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகின்றது. இதற்கு தலைமை பொறுப்பு பொறுப்பு ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்ரீபுரம் டைரக்டர் சுரேஷ் பாபு ஐயா அவர்களையும் அவருடன் சேர்ந்த மற்றவர்களையும் மற்றும் இந்த இதற்கு சிறப்பு விருந்தினராக, ஸ்பெஷல் விருந்தினராக இருந்துள்ள சிஎம்சி மருத்துவர் டாக்டர் சாஜன் கீட்டோ அவர்களையும் மற்றும் ரீகா டைரக்டர் ஐயா அவர்களையும் ஒரு நாள் மலையாளத்தில் நல்ல ஒரு உரையாற்றினார். நன்றி. இங்கு இந்த விழாவுக்கு ஆரம்பித்து நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் நடைபெற்றது. வெள்ளூர் கேரள சமாஜம் என்னால் எப்பா என்ன என்ன இந்த சங்கம் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஆரம்பித்தோம். எண்பத்தி ரெண்டில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணோம். ஏறக்குறைய பதினாறு ஆண்டு காலமாக தையல் பயிற்சி முகாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். தையல் பயிற்சி ஒரு பஞ்சு மிஷின் வைத்துக் கொண்டு நான் மூணு தடவை ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி மூணு முறையாக ஏறக்குறைய எண்பது பிள்ளைகள் அஞ்சு மாதம் கோர்ஸ் இந்த மாதிரி பதினாறு ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்போதும் நடத்தி கொண்டு இருக்கின்றோம். ஃப்ரீ டைலரிங் கிளாஸ், மற்றொன்று ஐ கேம்ப், சிஎம்சி மருத்துவமனை ஐ கேம்பு வருடத்தில் இரண்டு முறை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இதுதான் எங்களோட செயல்பாடு, ஃபிக்ஸடான செயல்பாடு. இந்த செயல்பாடுக்கான காரணம் இந்த சங்கம் ஆரம்பித்து நாற்பத்தி நாலு ஆண்டு காலம் ஆகிப்போச்சு. முப்பத்தி நாலு ஆண்டு ஆச்சு தமிழ் சங்கம் ஆரம்பிச்சு. வெள்ளூர் தமிழ் எழுத்தாளர் சங்கம் ஆரம்பித்து முப்பத்தி நாலு ஆண்டு காலம், முப்பத்தி நாலு ஆண்டு காலம் இது அதில் நான் ட்ரெஷராக இருக்கின்றேன். வெள்ளூர் கேரள சமாஜ தலைவராக இருக்கின்றோம். இதுக்கு என்ன விசேஷம்னா எல்லாம் ஒற்று போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தமிழ் எழுத்தாளர் சங்கத்திற்கோ வெள்ளூர் கேரள சமாஜத்திற்கோ கேரள வெள்ளூர் எழுத்தாளர் சங்கத்தில் ஆள் இல்லாத சங்கத்தை ப்ரோக்ராமே கிடையாது. வருடத்தில் நாலஞ்சு ப்ரோக்ராம் செய்து இருக்கும். தமிழ் எழுத்தாளர் சங்கத்தில் ஆளுங்கெல்லாம் முக்கியமான ஆளுங்க இருப்பாங்க. வேலூர் நாராயணன் ஒரு ஐம்பது அறுபது புக்கு எழுதியிருக்காரு. அவர் தமிழ் கௌரவ தலைவர்.
தலைவர் தலைவர் இன்னைக்கு வரல, அவர் வேற வேலையில் போயிருக்காரு. செக்ரட்டரி அவரோட அம்மா இறந்திருக்காங்க, அவரும் வரல. ஆகியால் இந்த விழாவில் முக்கியமாக தமிழ் சொன்னதற்கு காரணம் தமிழும் மலையாளம் வேறொன்றல்ல. தமிழிலிருந்து பிறந்தது மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளு ஆகிய அனைத்தும் தமிழ் தாயின் பிள்ளைகள். நானூற்றி எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு ஐநூறு வருஷம் உள்ளதான் தம் மலையாளம் வந்தது. ஆனால் தமிழ் ஐயாயிரம் வருஷம் பழமையானது. ஆகையால் எங்களுக்கு தாய் என்று சொல்வதற்கு பெருமைதான். தமிழின் மக்களாக நாங்கள் இருக்கின்றோம் என்று உங்களோட அனைத்து அனைவரும் ஒத்தாட்சியோடு எங்கள் சங்கம் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இந்த சங்கம் ஆரம்பிக்கும் பொழுது இரநூறு பேர், நூற்றி ஐம்பது பேர் போய் இன்றைக்கி எட்நூறு பேர் சாப்பிட்றாங்க அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்கள் அனைவரோட ஒத்துழைப்பு அதற்கு காரணம். ஆகையால் இன்றைக்கு வரை புரிஞ்சுக்கிறீங்க. இன்னும் நிறைய ப்ரோக்ராம் இருக்குது. இதுக்கெல்லாம் என்னோட என்னோட சங்கத்தோட சேர்ந்த நண்பர்களும் எனக்கு உறுதுணையாக இருக்கின்றார்கள். அவர்களை இந்த நேரத்தில் சிரமத்தில் இந்த நேரத்தில் ரெண்டு வார்த்தை பேச கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்கள் இல்லை என்றால் நான் இல்லை. அவர்களின் ஒத்துழைப்பு தான் என்னையும் ஆளாக்கினார். இந்த பாராட்டுக்குரியது என்னை மட்டுமல்ல, எங்கள் சங்கத்தை சாரும் இங்கே வந்து அனைவரையும் ஓணம் வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு, ஓணம் என்றால் இந்துக்கள் நாலு யுகமாக பிரிக்கின்றது. கிருதா, திரேதா, துவாபரா, கலி. கிருதாயுகத்தில் நடந்ததாக ஓணம் பண்டிகை கொண்டாடுகின்றது. அத்தம் முதற்கொண்டு பத்தோணம், பத்து நாள் திருவோணம் வரைக்கும் பத்து நாள், பத்து நாள் பதினஞ்சு நாள் ஓணம் கொண்டாடுகின்றது. ஓணம் முடிந்தும் ரெண்டு மாதம் மூணு மாதம் வள்ளம் கடி கேரளம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகியால் ஓணம் என்பது ஒரு உலகம் மலையாளிகள் எங்கெங்கே இருக்கின்றதோ அங்கெல்லாம் ஓணம் பண்டிகை உண்டு. உலகம் பூரா மலையாளிகள் உண்டோ அங்கெல்லாம் ஓணம் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஆகியால் இந்த விழாவுக்கு வந்த அனைவரையும் மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சங்கத்தின் தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்கிறார். நினைவாற்றல் சிறுவன் நிரஞ்சன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஊக்கத்தொகை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மேலும் மேலும் நன்றாக படித்து நம்முடைய மண்ணிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று நம் அனைவரின் சார்பாக ஸ்ரேயா, செல்வி ஸ்ரேயா அவர்களை வாழ்த்துக்களாலும் பாராட்டுகளாலும் இந்த சபை நன்கொடை தந்து சிறப்பிக்கிறார். நினைவாற்றல் சிறுவன் ஆண்டுதோறும் நம்மிடையே வந்து ஏதேனும் ஒன்றை சொல்லி பிரமிக்க வைப்பான். இந்த ஆண்டு என்ன செய்கிறான் என்று நாம் பார்ப்போம். திரு லயன் ஆறுமுகம் அவர்கள் திரு சுரேஷ் பாபு ஐயா அவர்களை பொன்னாடை போர்த்தி சிறப்பு செய்தார்.
இவரை பற்றி அறிமுகம் தேவையில்லை. வேலூரின் அதிசய சிறுவன் என்று அனைவராலும் பாராட்டப்படுபவர். இவரின் நினைவாற்றல் மென்மேலும் வளர்ந்து
ஹலோ,
முதலில் பத்து ஆண்டுகள் கேலண்டரின் நாட்களை கூறி வந்தார். பின்னர் அது முப்பது ஆண்டுகளாகி ஐம்பது ஆண்டுகளாகி தற்போது நூறு நூறு ஆண்டுகளை நினைவில் வைத்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்துகிறார். இவர் பெற்றுள்ள விருதுகள் கலாம் உலக சாதனை, International Book of Records, India Book of Records, Asia Book of Records, World Wide Book of Records. தற்போது சதுரங்க போட்டியில் மாவட்ட அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். உங்களுடைய பிறந்த நாள் மற்றும் ஆண்டினை கூறினால் நீங்கள் எந்த கிழமையில் பிறந்து இருக்கிறீர்கள் என்பதை இவரால் துல்லியமாக கூற முடியும். நமது சிறப்பு அழைப்பாளர் அவர்களை சிறுவன் அவர்களிடம் அதை நாம் பார்ப்போம். அந்த அதிசயத்தை நாம் கண்கூடாக பார்ப்போம்.
November twenty-first. Thursday.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி.
May twenty-two, nineteen fifty-four. Saturday.
ஆண்டுதோறும் ஏதேனும் ஒன்றை சொல்லி நம்மை வியப்பில் ஆழ்த்தி ஆச்சரியப்படுத்துகிறார் என்பதுதான் உண்மை. நமது சங்க உறுப்பினரின் குழந்தை என்பது இன்னும் நாம் பெருமைப்படக்கூடிய விஷயம். நம் குழந்தையை நாம் தான் தட்டி கொடுக்க முடியும் இல்லையா? மேலும் மேலும் அவருடைய வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் பாராட்டுகளையும் உங்களுடைய கைத்தட்டல் மூலமாக அரங்கம் அதிரட்டும்.
டிசம்பரா? டிசம்பர் பதினாறு ரெண்டாயிரத்தி எட்டு. December December sixteen two thousand six.
Saturday.
சிறப்பிக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி சார். வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மென்மேலும் பல ஆச்சரியங்களை தந்து இந்த நாட்டிற்கும் நம்முடைய மண்ணுக்கும் பிரசீனா நடனமாடிய அனைவரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி.
Pallur.